Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க வீட்டில் ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இது போல் வித்தியாசமாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஸ்வீட்டை பார்த்திங்கன்னா ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே முறையில் இதே அளவோடு ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாம். வறுத்த பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பாலே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசி மாவும் கோதுமை மாவையும் நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ஜலிச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவுக்கு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்த கப்பாலே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெள்ளை கரைசல் வந்து நமக்கு கரைஞ்சி வந்தால் போதுங்க. கம்பி பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதில் கல் மண் தூசிலாம் இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நான் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கடாயில் சுத்தம் பண்ணிவிட்டு மாற்ற போகிறேங்க. இப்போ நான் கடாயில் சுத்தம் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெள்ளை கரைசலை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கோதுமை மாவு, ரவை, பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா மாவு சேர்த்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு. நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டு நல்லா கெட்டி பட்டுடுங்க. இது போல் நல்லா திரண்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா திரண்டுடுச்சு பாருங்கள். இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. கடாயிலே சூடலில் விட்டுடாதீங்க, ரொம்ப வறண்டு போன மாதிரி ஆகிடும் மாவு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் சூடு ஆறி வரட்டுங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் எள்ளை வந்து கல் மண் தூசிலாம் இருக்கும், சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க மாவை.
மாவை பிணைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஆயில் கவர் வச்சுருக்கேன். அதில் நம்ம அதிரசத்துக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டியிருக்கேங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் கவர் இல்லைன்னா நீங்கள் வாழை இலையில கூட தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அதிரசம் மாதிரி தட்டி எடுத்தாச்சுங்க. இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்ச ஸ்வீட்டை எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம அதிரசம் மாதிரி அப்படியே நம்ம ஹோல்ஸ் பண்ணியும் போடலாம், இல்லை ஹோல்ஸ் போடாமையும் நீங்கள் அப்படியே தட்டி போடலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் இந்த ஸ்வீட்டை செய்துக்குங்க. இப்போ இது மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்து செவந்திருக்கு பாருங்கள். எண்ணெயினுடைய சட சடப்பில் அடங்கினதுக்கப்புறம் இது போல் ஒரு ஜலிக்கரண்டில் எடுத்து இது போல் எண்ணெயை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கரண்டியை வச்சு எண்ணெய் ஃபுல்லாக குடிச்சிருக்கும். நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா நம்ம அதிரசத்துக்கு எப்படி அழுத்துவோமோ அதே மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் ஃபுல்லாக வடிஞ்சிடுங்க. இப்போ நம்ம மீதம் இருக்க மாவுகளையும் இதே மாதிரி சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவுகளையும் நான் தட்டி எடுத்தாச்சுங்க. ஸ்வீட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இது நம்ம செஞ்சு இன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இந்த ஸ்வீட் நம்ம ஒரு முறை செய்து வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் அதிரசம் மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஆனால் அதிரசத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் மாறுபடுங்க. நம்ம கோதுமை மாவு ரவெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க. சுவை கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க இந்த ஸ்வீட்டை குழந்தைங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இதே முறையில் இதே அளவுகளோட அந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.